Quran எதை கொண்டு பாதுகாக்கப்பட்டுச்சு விளங்கிக்கணும். Quran எதை கொண்டு பாதுகாக்கப்பட்டுச்சு? தில்க ஆயாத்துன் பையினாத்துன் ஃபீ சுதூரில்லதீன ஊத்துலில், கல்வி கொடுக்கப்பட்டவர்களுடைய உள்ளங்களில் இந்த வசனங்கள் பாதுகாக்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட் உள்ளங்கள்ல மனப்பாடம் கரெக்டா பண்ணி வச்சிருப்பாங்க, அதை வச்சுதான் கரெக்ட் பண்ணணும் என்பதை என்ன செய்யறாங்க விளங்கிக்கிறோம். லிசானுல் அரபுல இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அவர் அந்த இருக்கிறதுனால அவர் சொல்றாரு பஸ்தத்துன்னு Quran ல ஒண்ணு எழுதப்பட்டிருக்கு. அது மாத்திரம் இல்லாம இந்த பஸ்தத் சம்பந்தமாவே நீங்க பாருங்களேன், இன்னுமா அதாவது அந்த ஆயிஷா நாயகி சொன்னதை படிக்கிறேன். அதாவது இன்னல்லாஹ லஸ்தஹியா மினல்லாஹி தஆலா அன் நக்ர இன்ன ஹாதானி. ஆயிஷா நாயிட்ட பேசும்போது எபுன உக்தி ஹாதா ஹத்தவு மினல் காத்திப், குர்துபில ஆயிஷா நாயகி சொன்னதை எடுத்து எழுதுறாங்க. என்னுடைய சகோதர மகனே, இது இன்ன ஹாதானின்னு வரக்கூடாது, ஹாதானின்னு வரணும், எழுத்துறவங்க தப்பா எழுதி போட்டாங்க. அப்ப எழுதுனவங்க தப்பா எழுதிட்டாங்கன்னா அப்படிதான் இருந்துட்டு இருக்கு நிக்கிறேன். ஆயிஷா நாய் எதை தப்பா எழுதிட்டாங்கன்னு சொன்னாங்களோ அப்படிதான் Quran ல இருந்துகிட்டு இருக்கிறது. அப்ப நீங்க இந்த Quran ல பயங்கரமா அப்படி சொல்றீங்களே, அல்லாஹ் எப்படி பாதுகாத்தாங்கிறான்? எழுத்துக்களை ஓசையை தான் பாதுகாத்தான். எழுதுறவங்க முன்ன பின்ன எழுதிருவாங்க, ஆனா மனப்பாடத்தின் மூலமா தான் அது பாதுகாக்கப்படுதுங்கிறதுக்கு அடையாளமாகத்தான் இந்த ஆயிஷா நாயுடைய சொல்லை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், எடுத்துக்கொள்கிறோம். இது தப்ரிலையும் எடுத்து காட்டுறாங்க, குர்துபிலையும் எடுத்து காட்டுறாங்க ஆயிஷா நாயகி சொல்ல. இது அல்லாம இன்னும் சொல்ல பண்ண கவனிங்க, சில ஆளுக்கு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, Quran ல பசத்தை சீன் டாபிக் தான் பேசிட்டு இருக்கிறோம். பசத்தை எப்படி சுத்துங்கிறத இந்த சீன் டாபிக்லயே பஸ்தத்தண்டு இருக்கிற மாதிரியே பிபாசித்தின் சீன் தான் இருக்குது. சாது வச்சு சொல்லலாம்னு ஒருத்தர் சொல்ற லைசாபுரி, நீங்க ஓதுவீங்களா சாது வச்சு? Quran ல பிபாசித்தின் சீன் வச்சு இருக்கிறது, சாது வச்சு சொல்லலாம். மாயிதாவுல 28வது வசனத்துக்கு சொல்றாரு. எபுசுத்து ரிசுக்கன்னு இருக்கிற அந்த இடத்துல என்ன செய்யலாம், அதை சாது வச்சு சொல்லலாம்னு ஒருத்தர் சொல்றாரு. அதே மாதிரி வந்து இப்னு அப்பாஸ் கிராத்தான், இப்னு அப்பாஸ் தக்வான்லாம் சொல்லி இருக்கிறாங்க. Quran ல எழுதப்பட்ட Quran ல சீன் இருக்குதுங்க. எழுதப்பட்ட Quran ல சீன் இருக்கும் பொழுது அதை பிடிச்சி சாதா ஓதலாங்கிறாரு யார்? இப்னு அப்பாஸ். ஆயிஷா நாயி காத்திப்படைய தவறுங்கிறாங்க. இப்னு அப்பாஸ் சொல்றாரு இத சீனை இங்கேயும் சாதா ஓதலாம், ஒரு இடத்துல இருக்கு சாதா, இங்கேயும் சாதாக ஓதலாம் என்று சொல்லி என்ன செய்யறாரு இப்னு அப்பாஸ் சொல்லி காட்டுகிறாரு. அதே மாதிரி ஒலா தபுசுத்துஹா குல்லல் பஸ்து சீனு தான் இருக்கு Quran ல, இதையும் சாதா ஓதலாங்கிறாரு. இது வந்து இஸ்ரா சூரத்துல் பனி இஸ்ராயீல்ல. அது மாதிரி வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய சொல்லி இருக்கிறாங்க. எதனால இதெல்லாம் சொல்றாங்கன்னு கேட்டா இந்த எழுத்துக்களில் வருகிற பிழையினாலதான் சொல்றாங்க. நம்ம உள்ளத்தில் தான் நல்லா பாதுகாத்திருக்கானே தவிர எழுத்துல பிழை வந்ததற்கு இந்த லிசானுல் அரபு இதெல்லாம் நீங்க காட்டாதீங்க, அசல் வந்து அதுதான் வந்து சொல்லிட்டாரு. அடுத்து என்ன கேட்கிறாரு, அசல் மாறாது ஜாயிதானதுதான் மாறும் என்பதற்கு என்ன ஆதாரம்னு கேட்கிறாரு. அசல் மாறுங்கிறதுக்கு தான் ஆதாரம் சொல்லணும். அசல்னா அசல் தானே, அசல்னா என்ன எழுத்து அதான் நேச்சுரல் அர்த்தம். நேச்சுரலா இருக்கிறதுக்கு யாரும் ஆதாரம் காட்ட மாட்டாங்க. நேச்சுரல் மாறுறதுக்கு ஏதாவது ரூல் இருந்தால் அது ரூல் படிதான் மாறும். ஒரு இடத்துல மாறினால் அந்த ரூல் உள்ள எல்லா இடத்துலயும் மாறணும். அப்ப நீங்க இத ரூல் படி நீங்க மாத்துனீங்கன்னு சொன்னா அந்த எல்லா சீன் உள்ள இடத்துலயும் சாதா ஆக்கலாமா? அது ஒரு முறைதான், அதுவும் அகராதியில் ஒரு முறைதான் என்று சொன்னால் எந்த இடத்துல சீன் வச்சு எழுதியிருக்கிறோம், ஒரே ஒரு இடத்துல சாது இருக்கிறது, மீது எல்லா இடத்திலையும் சீன் வச்சிருக்கிறது. நீங்க அது ஒரு முறை என்று நீங்கள் சொல்வீர்களேயானால் அதையும் சீன் வைத்து ஓதலாமா சீன் வைத்து ஓதக்கூடாது என்று நீங்கள் சொன்னா அது ஒரு முறை தானே, அது ஒரு வழக்கத்தில் உள்ளது தானே, அதுதானே, அது ரெண்டும் செய்யலாம ஒரு முன்மாதிரி வேற இருக்குதே அப்படின்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்ப எந்த இடத்துல எடுத்தாலும் சாத வந்து சீனையே தான் சொல்லி கொண்டிருக்கிறீங்க. ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும் பஸ்தத்தன் வரக்கூடிய ஒரு இடத்துலையும் எபு சுத்து என்று வர்ற ஒரு இடத்துலையும் சாத வைத்து சொல்றீங்க. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டா அசல் வந்து சீனு தான். Quran ல எழுதின பிறகு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இன்ன ஹாதானி என்றும் சொல்லலாம்னு கிராமர்ல பின்னாடி ஆட் பண்றாங்க. ஆயிஷா நாயகி காலத்துடைய கிராமர்ல அது கிடையாது. இன்ன ஹாதானி தான் சொல்ல, இன்ன ஹாதானி தான் சொல்லணும். அப்ப Quran ல எழுதினவங்க வந்த பிறகு ஏன்னா இலக்கியங்கள் எல்லாம் வந்து இலக்கணமாவது இல்ல. அதனால Quran ல வந்ததுனால பல விஷயங்களை ஆதாரமா நகுல இலக்கணத்துக்கு ஆதாரமா காட்டிக்கிடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம இன்னொன்னு கவனிக்கணும். Quran ஐ வந்து எழுது, நான் கேட்கிறேன், அல்லாஹ் எழுதுனானா? அல்லாஹ் கல்புல உள்ளத்தில் நசலகோலா கல்பிக்க உன் உள்ளத்துல போட்டாங்கிறான். என்ன அல்லாஹ் எழுதுனது நம்ம என்ன அல்லாஹ் வந்து சாதை போட்டு எழுதிட்டானா, நம்ம போட்டு சீனை போட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த குரலை உயர்த்தி ஆக்ரோஷமா சொன்னா கரெக்டுமா நினைக்கிறாங்க. சொல்லி காட்டுறான் லமசுகுபி ஐதீகம். அல்லாஹ் எழுத்து வடிவில் Quran ஐ தரவே கிடையாது. சரி, ரசூல்லாவா கைப்பட எழுதுனாங்களா? அல்லாவும் எழுதல. அல்லாஹ்வுடைய ரசூலாச்சு எழுதுனாங்களா? எழுது. நமக்கு நல்லா தெரியுது, காத்திப்பு தான் எழுதுனாங்க. எழுதக்கூடிய எழுத்தர்களை வச்சுதான் எழுதுறாங்க. அப்ப அல்லாஹ் ஒருத்தன் தான் மறதிக்கும் தவறுக்கும் அப்பாற்பட்டவன் காட்டுவதற்காக அந்த ஓசையை எந்த ஒளி வடிவத்தை இறக்கினான் அதை பாதுகாக்கிறான். எந்த வரி வடிவத்தை எழுதுனாங்களோ எழுதக்கூடிய காத்திப்புகள் கையில என்ன செய்யறான்ல வச்சு அந்த கண்டுபிடிக்கிறதுக்குரிய. ஆனா ஒரே ஒரு இடத்துல வந்திருந்தா கூட கண்டுபிடிச்சிக்கலாம். எழுதிட்டாங்க.
அன்பிற்குரிய சகோதரர்களே, அவன் கேட்ட கேள்விக்கு மாஷா அல்லாஹ் நிறைய ஆதாரங்கள் அவங்களே தேடி தந்திருக்கிறாங்க. பஸ்தத்தன் என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லி இருக்கிறாங்க இல்லையா? அது வந்து ஒரு பெரிய ஆதாரம். பாசித்துன் என்று சொல்வது நாம ஒண்ணுதான் காமிச்சோம் லிசான் அரபுல, இந்த மாதிரி நிறைய இருக்குது அப்படின்னு மாஷா அல்லாஹ் அவங்களே சொல்லி தந்துட்டாங்க. ஆகையினால சாத் என்பது தவறு இல்லை என்று அவர்கள் நாவினாலே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இல்லைன்னா இவர்கள் எதுவெல்லாம் அவர்கள் பஸ்தத்தன் என்று தவறு சொன்னார்களோ, இப்னு அப்பாஸ் மற்ற என்னென்ன ரிவாயத்தெல்லாம் தவறாக உள்ளதை நானும் தவறாக சொல்லிவிட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லணும். ஏன்னா நாம இதை என்ன சொல்லணும்னா, பஸ்தத்தன் என்பது ஏன் தவறு, அது மொழி அகராதியில வந்து சரியா இருக்குன்னு எழுதியிருக்கிறாங்களே அப்படின்னு சொன்னா தவறுங்கிறதுக்கு ஆதாரம் தராம, இல்ல நீ மட்டுமா பஸ்தத்தன் சரின்னு சொல்ற, அது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவே சரின்னு சொல்லி இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி பாசித்துன் எல்லாம் நிறைய விஷயங்களை மாஷா அல்லாஹ் எடுத்து தந்திருக்கிறாங்க. இது இன்னும் ஆதாரம். ஆக நம்ம கேட்கக்கூடியது இது யாருன்னா நானே இன்னும் சொல்லுவேனே, இது மட்டும் தான் வேணுமா, இன்னும் 1000 தருவனே வஸ்தத்தன்னு சொல்றதுக்கு, சாத போட்டு சொல்றதுக்கு இருக்கா இல்லையா? இது ஏன் தவறு என்று சொல்கிறீர்கள்? அதுதான் நம்முடைய கேள்வி. Quran இல் எழுதப்பட்டதை ஏன் தவறு என்று ஒரு டேஞ்சரான ஒரு வார்த்தை இடையில விட்டாங்க. எழுதுனவங்க ஏன்னா அப்படியே விட்டுட்டு போயிருப்பாங்க. என்னது Quran ஐ எழுதுனவங்க அப்படியே சாதி எழுதுறது எழுதுனாங்க, அப்படியே விட்டுட்டு போயிருப்பாங்க. அப்படியே விட்டுறாது. நீங்க எழுதின புஸ்தகங்கள்லயே நான் எழுதுன புஸ்தகங்கள்லயே கண்ணுல விளக்கண ஊத்திக்கிட்டு ப்ரூஃப் பார்க்க மாட்டோமா? ஒரு கவர்மெண்டுடைய ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்ட அந்த மகத்தான பணியை சுமக்கிறதுக்கு பயந்து நடுங்கினாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. வரலாறு நம்ம பார்க்கிறோம். இந்த செய்தியை உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லும் போது அல்லாஹ்வுடைய வேதத்தை எழுத்து வடிவமாக தொகுக்கப்பட வேண்டுமே என்று சொல்லும் போது இந்த வேலையை நான் எப்படி செய்யறேன்னு பயந்து நடுங்கினாங்க. பிறகு அவர்கள் சரியாகி பிறகு ஸைத் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க இந்த மலையை தூக்கி அங்க புரட்டி வச்சாலும் வச்சிருவானே, இப்படிப்பட்ட பணியை ஒரு பாரிய பொறுப்பை எனக்கு தர்றீங்கன்னு பயந்து நடுங்கினாங்க. மனிதன் தவறிழைப்பவன் என்பதில் மாற்று கருத்தில்லை. அவன் எது தவறு என்று சொல்லப்படுகிறதோ அதில் அவன் தவறு செய்திருக்கிறானா, அதுதான் இங்க கேள்வி. அவன் மனிதன் செஞ்சாங்களா என்ன அல்லாஹ்வை எழுதுனா? நான் கேட்கிறேன், இது ஒரு கேள்வியா? இது அல்லாஹ்வை எழுதுனான்னு சொன்ன மனிதன் தான்டா, மனிதன் தவறு செய்வான்னா எல்லாரும் மேலையும் தவறு, நீ இந்த தவறு நீ திருடி இருக்கா, ஏமாத்திருக்கா, விபச்சாரம் பண்ணிருக்கா, பொய் சொல்லிருக்கா, கோல்மால் பண்ணிருக்கா, எல்லாத்தையும் சொல்லாமா? கேட்டா மனிதன் தான் தவறு இழைப்பவன் தானே. இதா பதிலே எந்த குற்றச்சாட்டை யார் மீது சுமத்துகிறீரோ அந்த குற்றச்சாட்டுக்குரியவனாக அவன் இருக்கிறானா? அவன் வழக்குதான், அவன் வந்து தவறு செய்யறவன் தான், அந்த தவறை அவன் செய்தானா? இதுதான். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் இறக்கல, மனிதர் தான் இறக்குறாங்க, மனிதன் தொகுக்கிறாங்கன்னா எது தவறு? மனிதர்களால் எழுதப்படுதுன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதல, ரசூலுல்லாஹ்க்கு எழுதல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதல என்பதன் மூலமாக என்ன சொல்ல வர்றீங்க? Quran ல தப்புன்னு சொல்ல வர்றீங்களா? அதான் நம்ம கேள்வி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி எழுத தெரியல, என்ன முடிவு என்ன? எழுத தெரியாத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Quran இலே தப்பு பண்ணி விட்டார்கள். அவர்களால் ப்ரூஃப், நான் இன்னொரு பாயிண்ட் சேர்த்துக்கலாமே, அவங்க கொஞ்சம் ப்ரூஃப் பார்க்க தெரியாது, நாமெல்லாம் ஒரு புக்கு எழுதி ப்ரூஃப் பார்க்க கொடுத்தா ப்ரூஃப் காண்டி நம்மள்ட்ட தான் கொண்டு வருவாங்க, நாம திருத்தி கொடுப்போம். அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதி கொண்டு வந்து கொடுத்தா ரசூலுல்லாஹ்க்கு ப்ரூஃபே பார்க்க தெரியாது, அப்படின்னால பல தவறு வந்திருக்கலாம் சொல்ல வேண்டியதானே. தவறு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதால் இது தவறு என்று ஆகிவிடாது. இதுதான் நம்மளுடைய விஷயம். ஆகையினால எது தவறு என்று நீங்கள் சொல்கிறீர்களோ அந்த தவறுக்கு தக்க ஆதாரம் காட்டுங்கள். நீங்கள் சொல்லக்கூடிய பாசித் என்பதையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். இது இப்படி எழுதப்பட்டிருந்தது சரிதான் என்பதற்குரிய ஆதாரம். அவங்க அவங்க வந்த வழியெல்லாம் எழுதிட்டு போல. இன்னொரு விஷயத்தை சொன்னாங்க, இப்படிலாம் குதிக்கிறீங்களா நீங்க வந்து நிஜாமுதீன் அவரெல்லாம் பின்னாடி போட்டு வைக்கலையாண்டு இவர் ஒரு சாட்ல போட்டிருக்காங்க பாருங்க, அது அப்படியே நிஜாமுதீன் உண்மையை போட்டது. அது அப்படியே அந்த அந்த பிழையாக எழுதப்பட்டவைங்கிறது அந்த சாட் அங்க இருக்குது.